Sir வணக்கம் சார்.
வணக்கம் பிரவீன்.
நேற்று நைட்லேருந்து ஒரே பரபரப்பாக போயிட்டுருக்கு சார். ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக இருந்துச்சு ஃபுல்லாகவே கேள்விப்படும் போது. ஏன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக நிறைய டிவோர்ஸ் மேட்டர் பார்த்துருக்கோம். பட் இந்த நியூஸ் பார்த்தோன்னா வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னடா இவர் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரகுமான் சாரோட டிவோர்ஸ் தான் சார். எப்படி சார் பார்க்குறீங்க அதை? வந்து
இல்லை, அது எப்படி பார்க்குறதுன்ற ஒரு விதத்தில் தாண்டி நீங்கள் சொன்னது தான் அது. கடந்த இந்த வருடத்தில் வந்து நிறைய சினிமா செலிபிரிட்டிகளுடைய அந்த விவாகரத்து விஷயம், கூட நிறைய பேசி பேசி அதெல்லாம் கூட நிறைய விமர்சனங்கள்லாம் உண்டாயிடுச்சு. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நேற்று இரவு திடீர்னு ரகுமானுடைய மனைவி சாயரா பானுவோடைய பதிவு வந்து பெரிய வைரலாச்சு. நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் வந்து இந்த மாதிரி நாங்கள் இருவரும் வந்து பிரிகிறோம் அப்படின்னு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில். அதுக்கப்புறம் ரகுமானுடைய பதிவு வந்தது, அப்புறம் அவங்க பிள்ளைகளுடைய பதிவுலாம் வந்தது. இது எங்களுடைய ப்ரைவசி, இதில் யாரும் ஒன்றும் தலையிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி விஷயம்.
முன்னாடி முடிவு பண்ணிட்டு தான் இது வெளியிடுறாங்க.
இல்லை, மேபி அதான் இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து ஒரு பேசி வச்சுக்கிட்டு இது திடீர்னு எடுத்த முடிவு கிடையாது.
ஆமாம் ஆமாம்
வந்து ப்ராசஸிங்கில் இருந்திருக்குது, இருந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது யார் வெளியிடுறதுல கூட எந்த இதுவும் இல்லை, அவங்க போட்டாச்சு. போட்ட பிறகு நேற்று இதுவாகிடுச்சு. அப்புறமா ரகுமானுடைய பதிவு வந்தப்போ எல்லாருக்கும் பெரிய இதுவாக இருந்ததுன்னா இந்த ஜோடி, அதுவும் வந்து ரகுமான் மீது எந்தவித கான்ட்ரவர்சியும் இது வரைக்கும் கிடையவே கிடையாது.
ஆமாம் சார்.
கான்ட்ரவர்சிக்குள் சிக்காத ஒரு மனிதர் வந்து இதையெல்லாம் மீறி நம்முடைய இந்திய சினிமாவிற்கு, தமிழ் சினிமாவுக்கு தமிழராக ஆஸ்கர் விருதை 2 விருதை வாங்கின ஒரு பெருமை வந்து ஒரு இன்னைக்கு வரைக்கும் அதை அடிச்சிக்க முடியாது. ரெண்டாவது ரொம்ப சாஃப்டான நபர், உலகத்துக்கே தெரியும். இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அவங்களே அதில் போட்டிருக்காங்க. இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எதுவும் ஆராய்ச்சி பண்ண தேவையில்ல. எங்களுக்கு இந்த வாழ்க்கை மேலே ஒரு இது, நாங்கள் வந்து ஒரு 29 வருட அந்த இல்லற வாழ்க்கை, ஒரு 30வது வருஷம் எங்களுடைய திருமண வாழ்க்கை ரகுமான் போட்டது கொண்டாடலாம்னு இருந்தபோது இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நாங்கள் ஒத்து தான் போகிறோம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து இதெல்லாம் மீறி நீங்கள் சொன்னது தான் வந்து எல்லாரும் வந்து மற்ற டைவர்ஸ் மேட்டரை பார்த்தது வேற. இப்போ ரகுமானுக்கு அப்படின்னு வரும்பொழுது என்ன பிரச்சனை, ஏன் இவங்க, ஏன்னா பல மேடைகளில் பல விழாக்களில் கணவனை மனைவி விட்டு தராமலும் மனைவி கணவன் விட்டு தராமலும் பேச்சுக்கள்லாம் நிறைய இருந்திருக்கு.
ஆமாம் சார். ஐஸ்கிரீம் ஷாப்பெல்லாம் ஒன்றா போயிருக்காங்க, ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க, ஒரு மியூச்சுவலாக சார் போயிட்டு இருந்துச்சு. எடுத்து வந்து இப்படி போடும்போது தான் சார் ஒரு ஆச்சரியமாக இருக்கு நமக்கு வந்து.
இல்லை அதுதான் வந்து ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி தான் வந்து இவங்களுடைய திருமணம் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் ரகுமான் சொன்ன ஒரு பேட்டி என்னென்னா, இது மாதிரி ஒரு 29 வயசில் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, பொண்ணு தேடுங்க அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன் நான். அந்த 29 வயசில் நான் வந்து பெரிய, அதாவது ரொம்ப வயசில் மூத்தவன் ஆகிட்டேன்னு எனக்கே ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. வந்து ரொம்ப பெரிய ஆள் ஆகிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்தது. ஒரு தர்காவில் வழிபாட்டு தலத்துக்கு போகும்பொழுது நாங்களும் அப்புறமா அந்த சாய்ரா பானு ஃபேமிலியும் மீட் பண்ணி பேசி உடனே முடிவு எடுக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். சாய்ரா பானு வந்து ஒரு குஜராத்தியை சேர்ந்த பெண். அவங்க இங்கே அது கூட ஒரு மொழி பிரச்சனையாக கூட மேடையில் வந்து மொழி பிரச்சனையாக வரல. விகடன் விருது வழங்கும் விழாவில் இவரை ரகுமானை கேட்டிருப்பாங்க வந்து, உங்ககிட்ட உங்கள் மனைவிக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா அவர் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார், என்னுடைய வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்வாங்க. அப்படின்னு பண்ணால் அப்புறமா சாய்ரா பானுவை கூப்பிட்டு எந்த விதத்தில் அது பிடிக்கும்னு கேட்குறப்போ அவங்க வந்து இங்கிலீஷில் பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ ரகுமான் சொல்லுவார், தமிழ் தமிழ் அப்படின்னு வருது. அப்போ அரங்கமே கைத்தட்டும் வந்து, தமிழில் பேசுங்க தமிழில் பேசுங்கன்னு சொல்லும்போது அரங்கமே கைத்தட்டும். அப்போ இவங்க சொல்லுவாங்க, எனக்கு தமிழ் கேட்டு புரிஞ்சுக்க தெரியும், பேசுறதுக்கு அந்த அளவுக்கு ஃப்ளூயண்ட்டாக வராது, ஆனால் நான் இங்கிலீஷில் பேசிட்டு போகிறேன் போது ரகுமானுடைய அந்த தமிழ் பற்று பேசப்பட்டது அப்படின்னு. அந்த நேரத்து அதுக்கு முன்னாடி ஒரு சர்ச்சையும் ஏற்பட்டது. சர்ச்சை நாயகி யார்? கஸ்தூரி.
சரி, இப்போ இது பண்ணாங்களே அவங்கள.
இப்போ எதிர்க்காங்களே கஸ்தூரி என்ன பண்ணாங்க, எல்லாரையும் வம்புக்கிறது தான் வேலை பொழுது. அந்த நேரத்தில் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க, ரகுமான் சார் உங்களுடைய மனைவி பேசுகிற மொழி என்ன மொழி, அது இந்தியா அல்லது இதுவா, அவங்க என்ன மொழி பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு போட்டு ஒரு டேக் பண்ணி ஒரு இது போட்டிருந்தாங்க. இது தேவையில்லாத வேலை, அவங்க ஏதாவது மொழி பேசிட்டு போகிறாங்க. அதனால ரகுமான் வந்து ஒரு பிரமாதமான ஒரு பதிலடி கொடுத்துருப்பாரு. ரைட்டு, எங்கள் மனைவி அவங்க என்ன மொழி பேசுனா என்ன, உங்களுக்கு என்ன வந்தது, அவங்க பேசுகிறாங்கல்ல. ஒரு கணவன் மனைவிக்கான மொழி வந்து ஒரு மொழியை தாண்டி ஒரு விஷயம்லாம் இருக்குதுல்ல, உனக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கடைசியில் வந்து காதலுக்கு மரியாதைன்னு ஒரு விஷயம் ஒரு டைட்டில் போட்டு ட்ரெண்டிங்கில் விட்டார். அது
எப்பயுமே தக் லைஃபுக்கு அவர் ஒரு ஸ்டாண்டர்டாக இருப்பார் சார்.
தக் லைஃப்பில் போகிற பக்கத்தில் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார் வந்து போயிட்டே இருப்பார். சல்மான் கான் வந்து மேடையில் வச்சு ரகுமானை விமர்சித்தது போதும் ஒரு தக் லைஃப் கொடுத்துருப்பார். இவர் படங்கள்லாம் ஆவரேஜ் மியூசிக் தான் பண்ணியிருப்பார் அப்படின்னு.
ஆமாம் சார், ஏதோ இதில் வந்து மேலே பேசும்போது தமிழ் பேச மாட்டாங்க சொல்லுவாங்க, இவர் தமிழில் பேசிட்டு அங்கே இது பண்ணிட்டு வருவார். அந்த மாதிரி தக் லைஃப்.
ஆமாம், தமிழ் பேச மாட்டாங்கன்னு தமிழ் இதெல்லாம் மீறிங்க வந்து ஒரே ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் என்னென்னா, ரகுமான் வந்து மிகவும் ஒரு ஒரு அடிமட்டத்திலிருந்து ஒரு திலீப்பாக இருந்து அவருடைய தந்தை சேகர் ஒரு மியூசிக் டைரக்டராக மலையாளத்தில் சில படங்கள் பண்ணி தமிழில் அநேகமான அந்த காலகட்டங்களில் 80களில் இருந்து அத்தனை மியூசிக் டைரக்டர்கிட்டையும் ஒர்க் பண்ணிவிட்டு அவருடைய மரணம் வந்து அந்த ஃபேமிலிக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்குது. ஏன்னா ஏறக்குறைய அந்த குடும்ப பொறுப்பு வந்து ரகுமான் தலையில் விழுது. ரொம்ப சின்ன பையன், தலையில் சகோதரிகள், அம்மா அப்படின்னு போது அப்போ தான் அவருக்கு அந்த கம்ப்யூட்டர் மியூசிக் கீபோர்டெலாம் வந்து திறமையான வாசிக்க தெரிஞ்ச ஒரு நபர் வந்து. இப்போ இளையராஜாவுடைய ட்ரூப்பில் ஒரு மியூசிக் வாசிகர், புன்னகை மன்னனுக்கான அந்த கம்ப்யூட்டர் மியூசிக்லாம் இவருது.
ஓ
இளையராஜா மேடையில் கூட சொல்லுவார், நீ வாசி காமிச்ச வாசி அப்படின்னு வந்து அதை ஆமாம் அதை இது பண்ணுவார், கரெக்ஷன்லாம் பண்ணுவார்.
ஆமாம், கரெக்ஷன்லாம் பண்ணுவார்.
இப்படி இல்லை, அப்போ சொல்லுவார் ஹெட்மாஸ்டர் ஹெட்மாஸ்டர் தான் அப்படின்னு வந்து.
A plus A.
அந்த ஒரு புரிதல் தான். அப்போ டி நகர் வீட்டில் தான் வந்து இவர் கொடுக்குற நோட்ஸுக்கெல்லாம் வாசிச்சுட்டு ஸ்டுடியோ வர சொல்ல மாட்டாராம் இளையராஜா. நோட்ஸ்லாம் வாசிச்சுட்டு அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ மத்தியான வேலையில் அவங்க அம்மா சாப்பாடு எடுத்து போய் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வந்து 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 இந்த நபர் வந்து அப்புறம் ஒரு மியூசிக் ஆல்பம், அப்புறம் விளம்பர படங்களுக்கெல்லாம் மியூசிக் பண்ணிகிட்ருக்காரு. ரோஜா அப்படின்ற ஒரு படம் இந்திய அளவில் உலக அளவில் ரகுமானை கொண்டு போய் அப்படி சேர்க்குது வந்து யாரா அந்த சின்ன பையன் என்ன கலக்கு கலக்கிறாயன்னு அதில் இருந்தால் ரகுமானுடைய கிராஃப் ஏறுது. ஆனால் கிராஃப் ஏற ஏற அதே ரகுமான் தான், அதே தன்னடக்கம் தான், அதே மரியாதை தான், எல்லா புகழும் இறைவனுக்கென்ற அதே வார்த்தை தான். நீங்கள் எது சொல்ல வரேன்னா, ஆஸ்கார் வந்து ஆஸ்காருக்கெல்லாம் நீங்களாம் தகுதியே கிடையாதுயா, இந்திய சினிமாலாம் தகுதி கிடையாது, தமிழ் சினிமாலாம் தகுதி கிடையாது, நீங்களாம் வராதிங்க. இப்போ கமல்ஹாசன்லாம் என்னை வந்து உலக நாயகன் ஆஸ்கார் நாயகன்லாம் கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டார். ஒரு காலத்தில் அவர் தான் ஆஸ்கார் வாங்க போறாருன்ற மாதிரி, ஏன்னா ஆஸ்கார் வாங்குவதற்கான அத்தனை தகுதியும் உள்ளவர் கமலஹாசன், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், இது வந்து எங்களுக்கான இது, நீங்களாம் அதுக்கு சரியான ஆள், இந்திய சினிமா வெறும் இந்திய சினிமா, நீங்களாம் வராதிங்க, அது ரீஜனல் மூவி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் அடிச்சு மீதி தான் நீங்கள் அடிக்கிறீங்க. அந்த ரேஞ்சில் பண்ணியிருந்தப்போ ஒரு நபர் உள்ளே இறங்கி 2 ஆஸ்காரையும் வாங்கி எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொல்கிற ஒரு தமிழில் சொல்கிற ஒரு கெத்து இருக்குது பாருங்க, அது ரகுமானால் மட்டும்தான் முடியும், மாற்று கருத்து இல்லவே இல்லை.
ஓகே சார், இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஜி பிரகாஷ் வந்து இப்போ ரிவர்ஸ் பண்ணோம் சார். அப்போ வந்து இவர் எது சொல்லுவார்னு எதிர்பார்த்தோம் வந்து, சரி இவங்க குடும்ப பிரச்சனை வந்து சேர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இவங்க குடும்பத்துக்கே வந்து இது மாதிரி இப்போ வந்து இண்டஸ்ட்ரியே ஒரு மாதிரி இதுவாக இருக்குல்ல சார் இப்போ வந்து.
ஆமாம், ஜிவி பிரகாஷ் வந்து ரகுமான் சொந்த தாய் மாமன், ரகுமானுடைய சகோதரி மகன். ஜிவி பிரகாஷ் சைந்தவி பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் கூட இது மாதிரியான விஷயம்.
ஏன்னா அது ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் தான். ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க, திடுதிப்புன்னு வந்து.
ஆமாம், என்ன காரணம் ஏதுன்னு தெரியல, அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்தது. அதில் நிறைய பேர்லாம் கூட பெரிய ஆட்கள்லாம் கூட கொஞ்சம் மத்தியஸ்தம் பொதுவாக உண்டு இல்லைங்களா. இப்போ ஊருங்களில் வந்து ஒரு ஒரு கணவன் மனைவிக்கு பிரச்சனை, ஒரு விவாகரத்து அப்படின்னா ஊரில் பெரியவங்களாம் கூப்பிட்டு பேசுவாங்க, வாங்க என்ன பிரச்சனை ஏது. ஏன்னா அந்த ஒரு தெரியாத ஒரு வயசு, ஈகோ வந்து சின்ன வயசுலேயே இருக்கும், அதை தாண்டி சில பிரச்சனைகள் இருக்கும், பாலியல் பிரச்சனைகள் இருக்கும், அப்போ விட்டு கொடுக்குற தன்மை இருக்காது, நீ பெரியவனா நான் பெரியவனான்னு இருக்கும். அப்புறம் வந்து பெரும்பாலும் பெண்களுக்கு வந்து அந்த தாய் வீட்டை இழிவாக பேசினா கோபம் அதிகமாகிடும், அவங்க அப்பாவை பேசினா இதுவாகிடும், இதெல்லாம் கூட வந்திருக்குது வந்து. இதெல்லாம் ஒட்டுமா அண்ணன் தம்பிங்களை பற்றி பேசினா வந்துடும். இப்போ ஒரு கணவன் வீட்டில் அம்மாவையோ அல்லது வந்து நாத்தனாரையோ மதிக்காத ஒரு பிரச்சனைகள்லாம் வந்துடும். இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு புள்ளியில் ஏற்படக்கூடிய ஒரு மனக்கசப்பு தான். அப்போ பெரியவங்க கூப்பிட்டு பேசுவாங்க, வாங்க உட்காருங்க, வாங்க என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க நீங்கள். ஏன்னா சொல்லுவாங்கல்ல, ஏம்பா இது ஒன்றும் சரிப்பட்டு வர அறுத்து விட்டுருங்கன்னுவாங்க. அது ஒரு ஒரு மோசமான வார்த்தை அது. அந்த காலத்தில் வந்து பேசுவாங்க. ஆனால் அப்படி பண்ணாதான் உட்காந்து பேச வச்சு பெரியவர்கள், இது ஆயிரங்காலத்து பயிர்னு ஏன் பேசப்பட்டது, ஆயிரங்காலத்து பயிர்னு ஏன்னு சொல்லப்பட்டது, 4 நட்சத்திரம் பார்த்து அவங்கவுங்க வழிபாட்டு தலத்திற்கு அவங்கவுங்க நம்பிக்கையின்படி ஏன் ஒரு திருமணம் நடக்குதுன்னா, அவங்க 2 பேரும் இது வாங்கணும், ஒரு குழந்தைங்க வரணும், அவங்களுக்கு வந்து பேரம்பத்தி இருக்கணும், அந்த குடும்பத்தை பார்க்கணும். இதுதான் நாங்கள் ஒரு வளர்ச்சி வந்து இதுதான் இது பண்ணுது. இப்போ ஜீவபிரகாஷ் சைந்தவி மேட்டரில் கூட பார்த்தா ரொம்ப சின்ன வயசாக இருக்கிறாங்களே அப்படின்னு ரகுமான்லாம் கூட போய் பேசிட்டு இருக்கிறதா ஒரு தகவல். அது அவர் ஒன்றும் இதுவாக விட்டுற மாட்டார். ஏன்னா சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில்னு பாட வச்சவர் அவர் தான். இப்போ அப்படி பேசின ஒரு இடத்துல மத்தியஸ்தம் பண்ண இடத்துல இவருக்கே இந்த மாதிரியான பிரச்சனை வந்திருக்குது அப்படின் போது தான் ஒரு பெரிய ஷாக்கான ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, அந்த 29 வருட வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா, அது எந்த இடத்துல அவங்களுக்கு போர் அடிச்சு போச்சா என்னன்னு ஏதுன்னு தெரியல. ஒரு மகளுக்கும் திருமணம் பண்ணிட்டாங்க. அந்த திருமணத்தும் கூட பார்த்தீங்கன்னா தன்னிடம் சவுண்ட் இன்ஜினியராக இருந்த ஒரு நபரை தான் திருமணம் பண்ணி கொடுத்துருக்கு. இப்போ ரகுமான் நினச்சாருன்னா அவர் அந்தஸ்தை மீறிய ஒரு மாப்பிள்ளையை பிடிச்சின்னு வந்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம்.
ஆனால் இருக்கட்டும், நல்ல பையன், என்ன இருக்குது இது வந்து ஒருத்தரை வந்து லிஃப்ட் பண்ணி விடுவோம், ஒருத்தர் விளக்கேற்றி வைப்போம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் வந்து.
இது கூட ஒரு காரணம்னு சொல்லிட்டு இருக்காங்க சார் சில பேர்.
ஆமாம், இதையே வந்து ஒரு காரணம், ஏதாவது காரணம் ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கணுன்றதுக்காக வந்து இது மாதிரி ரகுமான் இந்த மாப்பிள்ளையை கொண்டு வந்து திருமணம் பண்ணது மனைவிக்கு பிடிக்கல அப்படின்னு. ஏங்க அது ஆரம்பத்தில் கல்யாணத்தையும் தடுத்து நிறுத்திருப்பாங்களே. ஒரு கணவன் மனைவி முடிவு பண்ணுறாங்க, மகளுக்கு கல்யாணம் பண்ணுறாங்கன்னா உண்மையாக மனைவியுடைய சம்மதம், தான் மகன் நல்லா இருக்கணும் ரெண்டு பேரும் தானே விரும்புவாங்க. இன்னும் கேட்டால் தகப்பனை விட தாய் தான் அதிகம் விரும்புவாங்க, நம்ம போகிற இடத்துல பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் பேசுனதுக்காக இது அதுவாக இருக்குமா, அது இதுவாக இருக்குமா. நீங்கள் கூட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தீங்க, ஒரு நைட்டில் கூட போயிட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டது.
சாப்பிட்டேன். ஆமாம்
ஆக்சுவலாக என்னன்னா, ரகுமான் வந்து சாய்ராபானை திருமணம் பண்ணிக்கிட்டு வந்து அந்த பிரைவேசின்னு வாங்கலையில, அது ஒரு கட்டத்தில் இல்லாமலே போயிடுச்சு. அது என்ன காரணம்னா, ரகுமான் மிகப்பெரிய பிரபலம். இவர் சொல்லியிருக்கார் ஒரு இன்டர்வியூலேயே, ஒரு மாலுக்கோ ஒரு சினிமா தேட்டருக்கோ என்னால் கூட்டு போக முடியாது. ஆரம்பத்தில் அது கொஞ்சம் அவங்களுக்கு மன கசப்பாக கூட இருந்திருக்குது. ஒரு கட்டத்திற்கு அப்புறம் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, அடாப்ட் ஆகிட்டாங்க அவங்க வந்து. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரகுமானோட ஃபேமிலி வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி. அந்த ஜாயிண்ட் ஃபேமிலிக்குள்ளே அவங்க வர்றதுக்கு கூட கொஞ்சம் நாளாச்சு. அதுவும் கூட ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டை தாண்டி வேற ஒரு மாநிலத்துடைய பெண் வந்து அவங்க ஒரு கல்ச்சரில் வளர்ந்துருப்பாங்க, வந்திருந்தாலும் ஓகே அப்படின்னு ஆயிடுச்சு. இதெல்லாம் மீறி இவர் எப்பவுமே அந்த நைட்டில் இசையமைப்பார். இவர் திடீர்னு ஹாங்காங்கில் இருக்கிறன்னு அந்தளவுக்கு பிஸி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருப்பார். அந்தளவுக்கு பரபரப்பான ஒரு நபராக இருந்தவர். திடீர்னு ஒரு ஆசை, ஒரு சின்ன சின்ன ஆசை மாதிரி அவர் போட்ட சின்ன சின்ன ஆசை மாதிரி திடீர்னு அந்த குல்பி வண்டிலாம் வரும் தெரியுங்களா?
ஆமாம் சார்.
ரகுமானோட வீடு கோடம்பாக்கம் சாமியார் மடம் பக்கத்தில் தான். அந்த நைட்டில் ஒரு குல்பி வண்டியில் வாங்கி ஐஸ் சாப்பிட்டுட்டு பைக் ரைட்லாம் கூட்டு போயிருக்காரு. அப்படிலாம் கூட்டு போயிட்டு வந்திருக்காரு. இந்த அந்யோன்யம், இந்த அன்பு 29 வருடங்களுக்கு பிறகு எங்கே அது விரிசல் ஏற்பட்டது, எங்கே மிஸ் ஆச்சுன்னு தான் ஒன்றும் புரியல.
ஆமாம் சார். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது தனுஷ் இந்த உள்ள கொண்டு வந்துட்டாங்க சார். இப்போ வந்து எங்கே எது நடந்தாலும் தனுஷ் தான் காரணம் எதுன்னு சொல்லிட்டு இப்போ கடைசியாக வந்து ராயன் படத்தில் பண்ணார் சார். அந்த பாட்டு பாடுவார்ல, ஸோ அந்த ராசி என்னமோ தெரியல, இவங்க டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ஜிவி பிரகாஷ் கூட கடைசியாக பண்ண போனால் அது ராசி தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. தனுஷ்க்கு எல்லாத்துக்கும் தனுஷ் கொண்டு வராங்க சார். எப்படி சார் அது?
அதாவது வந்து ஏதோ தனுஷ் வந்து குடும்ப நல கோர்ட்டில் சேர் போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி யாராவது கோடம்பாக்கத்துலேருந்து வராங்களா, வரட்டும், நம்ம வந்து இங்கே அவங்கள பிடிச்சி இதில் போடுவோம் அப்படின்றத எல்லாத்தையும் ஒரு, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தனுஷோடைய சென்டிமெண்ட் இங்கே ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. அப்படி பார்த்தா தனுஷ் ஒரு ஒரு 5 வருஷத்துல எத்தனை படம் பண்ணியிருப்பார், அத்தனை படத்துக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் வந்து சும்மா போகிற பக்கத்தில் ஏதாவது ஒன்று வேணுன்றதுக்காக, ஏதாவது மீம்ஸ் போடணுன்றதுக்காக தனுஷையும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு தவறான ஒரு விஷயம். ஏன்னா ஏஆர் ரகுமானும் சாயரா பானுவும் இன்னும் வெளியே வந்து அல்லது ஒரு பொது வெளியிலோ அல்லது ஏதோ ஒரு பதிவிலோ இதுதாங்க காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் தெரியும். அது சொல்லணும்னு ஒன்று அவசியமும் கிடையாது. அவங்களுடைய விருப்பம், அது தனிப்பட்ட விருப்பம். இதுக்குள்ளே நீங்கள் வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த ஏதோ அவங்க பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா காலத்துக்கு பிரிஞ்சுட்டாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயமும் கிடையாது.
இப்போதைக்கு ஒரு கேப் எடுத்துருக்காங்க.
நீங்கள் நாளைக்கே மனசு மனித மனசு தானே பிரவீன், வந்து என்ன வேணாலும் நீங்கள் என்ன வேணாலும் நாளைக்கு ஒரு சின்ன இது தானே மாறும். வந்து மாறும் பொழுது எத்தனையோ ஒரே வீட்டில் பேசாமல் இருந்த தம்பதிகள்லாம் இருக்காங்க தெரியுங்களா? நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரே வீட்டில் வருடக்கணக்காக பேசாமல் கணவன் மனைவி இருந்து, ஆனால் குழந்தைலாம் பெற்றுப்பாங்க, இருந்திருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஆனால் கடைசி ஒரு காலகட்டத்தில் அவங்க பேசிக்கிற சம்பவங்கள்லாம் இருக்குது. எங்கள் ஊரில் இருந்திருக்கார் ஒருத்தர், ஒரு தம்பதிங்க இருந்திருக்காங்க. அவருக்கு 4 பிள்ளைங்க.
ஆ.
அவங்க பசங்களுக்கே தெரியும் அப்பா அம்மா பேசிக்க மாட்டாங்கன்னு. ஒரு கட்டத்தில் பிள்ளைகள் எல்லாம் வந்து அங்கங்கே வெளியூரில் போய் செட்டில் ஆகிட்டோன்னா என்ன பண்ண முடியும் உங்களால்?
இல்ல.
உங்கள் மூஞ்சி பார்த்து என் மூஞ்சி பார்த்து நான் இருக்க முடியும்? அந்த அன்பு அப்போ தான் ரியலாக அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது. அதனால் ரகுமானும் சாயரா பானுவும் வந்து ஏதோ அவங்க இல்லற வாழ்க்கையிலேருந்து ஓடிய போயிடல. அவங்க வந்து நீரடித்து நீர் விலகாதுன்ற மாதிரி திரும்ப இணைவார்கள். இணைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும் கூட.
ஆமா சார். கண்டிப்பா இணைஞ்ச சந்தோஷமான ஒரு செய்தியா இருக்கும்னு சொல்லிட்டு இது பண்றோம் சார்.
நிச்சயமா.